நீலகிரி மாவட்டத்தில் உள்ள முக்கிய சோதனை சாவடிகளில் இ-பாஸ் மற்றும் பசுமை வரி சோதனையை எளிமையாக்கும் வகையில் ஃபாஸ்டேக் முறை மற்றும் அதிநவீன கேமராக்கள் பொருத்தும் பணி தேசிய நெடுஞ்சாலைத்துறையின் ஒப்புதல் கிடைத்தவுடன் துவங்கும் என மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். கர்நாடகாவில் இருந்து நீலகிரிக்கு வரக்கூடிய வாகனங்களால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதை தவிர்க்க நீலகிரி எல்லைப் பகுதியான தொரப்பள்ளி மற்றும் மசினகுடி பகுதிகளில் இ-பாஸ் சோதனை மையம் அமைக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் தகவல் தெரிவித்தார். நீலகிரி மாவட்டத்தில் இ-பாஸ் நடைமுறையை கட்டாயமாக பின்பற்ற வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்று நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு செய்தியாளர்களிடம் கூறுகையில், நீலகிரி மாவட்டத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள இ-பாஸ் முறையை நடைமுறையில் உள்ள நிலையில் இதனை எளிமையாக்கும் விதமாகவும் சோதனை சாவடிகளில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையிலும் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள முக்கிய சோதனை சாவடிகளான கல்லாறு, கர்நாடக மாநில எல்லையில் அமைந்துள்ள கக்கநல்லா மற்றும் கோத்தகிரி குஞ்சப்பனை, கூடலூர் நாடுகாணி ஆகிய சோதனை சாவடிகளில் அதிநவீன கேமராக்கள் மற்றும் ஃபாஸ்டேக் முறையில் இ-பாஸ் மற்றும் பசுமை வரியை சோதனை செய்ய தேசிய நெடுஞ்சாலைத்துறையிடம் ஒப்புதல் வாங்கி விரைவில் பணிகள் துவங்க உள்ளதாகவும், நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளால் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட தொரப்பள்ளி மற்றும் மசினகுடி பகுதிகளில் இ-பாஸ் சோதனை சாவடி அமைக்கப்பட உள்ளதாகவும், இ-பாஸ் பெற்று நீலகிரி மாவட்டத்திற்கு எத்தனை பேர் வருகை புரிகிறார்கள் என்றும் எத்தனை வாகனங்கள் வந்து செல்கின்றது என சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அறிக்கை தாக்கல் செய்யும் வகையில் இந்த அதிநவீன கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணிகள் விரைவில் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
இந்த செக் போஸ்ட் மெயின், இந்த பர்லியார் பக்கத்தில் இருக்கிற செக் போஸ்ட் வந்து it is coming under national highways. So ஹைவேஸுக்கு நம்ம ப்ரொப்போசல் அனுப்பியிருக்கோம். அங்கே என்னென்னா ஆட்டோமேட்டிக் இப்போ நம்ம ஃபாஸ்டேக் போ மாதிரி யாரும் ஸ்டாப் பண்ணாமல் ஸ்கேன் பண்ணி ரெண்டும் நம்ம green tax and as well as e pass இது பண்ணதுக்கு ப்ரொப்போசல் அனுப்பிட்டோம். இப்போ அங்கே ஹைவேஸ்லேருந்து வராங்க, ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து ப்ரொப்போசல் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். இது நேஷ்னல் ஹைவேஸ்னால அங்கே போவோம், என்ன டெல்லிக்கு போவோம். அங்கே அவங்க பர்மிஷன் கொடுத்தா ஃபண்டு கூட அவங்க தான் கொடுப்பாங்க. ஸோ அதனால வெயிட் பண்ணுறோம். பட் அதுக்குள்ளே இந்த கேமராஸ் மட்டும் நம்ம இப்போ உடனே ஃபிக்ஸ் பண்ணோம். அந்த பூம் பேரியர்ஸ் அது நம்ம ஹைவேஸோட பர்மிஷன் இல்லாமல் பண்ண முடியாது. கேமராஸ் மட்டும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஏற்கனவே இப்போது ரீசெண்டாக நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவலில் டேக்ஸ் ஃபண்டில் டேக்ஸ்லேருந்தே ஃபண்டிங் பண்ணியிருக்கோம் போலீஸ் செக் போஸ்ட்டுக்கு. அந்த கக்கநல்லா செக் போஸ்ட்டில் கேமரா, அப்புறமா நம்ம கல்லாரில் ஏற்கனவே வச்சுருக்கோம். பட் அது ஒன்று ஒரு கேமரா தான் இருக்குது. இப்போ நம்ம இன்னும் அது அடிஷ்னல் கேமராஸ் இன்னும் அவுட்டு ரெண்டு கவர் பண்ண மாதிரி அங்கே அது ரெண்டு இல்லாமல் குஞ்சப்பனை அண்ட் நாடுகாணி அந்த ரெண்டு இதில் கூட நம்ம கேமராஸ் ஃபிட் பண்ணுறோம். மீதி செக் போஸ்ட்டில் வந்து சின்ன செக் போஸ்ட், அங்கே அவ்வளோ வெஹிக்கல் மூவ்மெண்ட் வராது. அதனால நம்ம அங்கே குரூப்ஸ்க்கு வச்சுருக்கோம் பாஸ் ஸ்கேன் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து நெக்ஸ்ட்டு அடுத்த ஹியரிங்குள்ளே நம்ம ரெடி பண்ணுறதுக்கு இப்போ ட்ரை பண்ணுறோம். இந்த கேமராஸ் ஃபிட் பண்ணுறதுக்கு மினிமம் ஒரு 2-3 வீக்ஸ் அவங்க கேட்டாங்க. ஏற்கனவே பண்ணுறவங்க தான் பண்ணுறாங்க, போலீஸ்க்கு யார் பண்ணுறாங்களோ அவங்க இது பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து இன்ஃபர்மேஷன் மொத்தமாக நமக்கு இ-பாஸ் சிஸ்டம்க்கு வரும். இ-பாஸில் நமக்கு டெவலப்பர்ஸ் இருக்காங்க, சாஃப்ட்வேர் யார் பண்ணுறாங்களோ அவங்க அதை பார்த்துட்டு ஈச் இது வைஸு, சாரி, ஈச் நம்பர் வைஸு ஒரு நாளாவே அது டே ட்ரிப்பாக வந்து போயிருக்காங்களா, இல்லைன்னா இங்கே வந்து தங்கியிருக்காங்களா, எத்தனை வண்டி, எத்தனை பேர் வந்து, எத்தனை பேர் வராது, எவ்வளோ வண்டி வந்திருக்காங்கன்னு தெரியும் நமக்கு. பட்டு கிராஜுவலாக வந்து நமக்கு கோர்ட் டைரக்ஷன்ஸ் என்னென்னா, இந்த இ-பாஸ் கூட இப்போ நமக்கு மால்ஸில் இருக்கும், ஷாப்பிங் மால்ஸில் அது கீழே பார்க்கிங்க்கு ஆட்டோமேட்டிக்காக இது என்ன பூம் பேரியர் மாதிரி பாஸ் ஸ்கேன் பண்ணால் ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகுற மாதிரி போட சொன்னாங்க. அதுக்கு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்ஸ், because சில வந்து ஸ்டேட் ஹைவேஸ், சில வந்து நேஷ்னல் ஹைவேஸ், இந்த மாதிரி இருக்குது. அவங்ககிட்ட நம்ம பர்மிஷன்ஸ் வாங்கி அது அப்புறமா நெக்ஸ்ட் ஸ்டெப். இப்போ வந்து ஃபஸ்ட்டு உடனே கேமராஸ் ஃபிட் பண்ணணும்.